வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நம்ம அமர்ந்து கொண்டே ஒரு ஏழு பயிற்சி என்பது செய்யலாம். இது எல்லாருமே செய்யலாம். சாப்பாடு சாப்பிட்டு செய்யறதா இருந்தா ஒரு மூன்றரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யணும். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கு உடல் ரீதியாக ஏதாவது சர்ஜரி நடந்திருந்தால் டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது நல்லது. இப்போ நம்ம பயிற்சியை பார்க்கலாம். எதுவும் இல்லை, சாதாரணமா நீங்க சேர்ல நல்லா நிமிர்ந்து உட்காந்துங்க, தப்பு இல்லை. இதுல மூச்சு காத்தை பொறுத்த வரைக்கும் கைகள் வந்து இப்படி மேல உயர்த்துறோம். மேல போகும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம், இங்க வெளியில வரும். இதுல ஒரு பத்து எண்ணிக்கை தாராளமா செய்யலாம். உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஐபிபி இருந்ததுன்னா ஸ்லோவா செய்யுங்க, தவறு இல்லை. இதுல ரெண்டாவது கைகள் இப்படி வச்சுக்கிறோம். வச்சுட்டு இதுல வெளியில போக மூச்சு இதுல உள்ள இழுக்கிறோம். இதுல மூணாவது, இப்போ நாலாவது ஸ்தானம். இதுல எல்லாமே ஒரு பத்து பத்து எண்ணிக்கை செய்யலாம். காலையில ஒரு தடவை, அதே போல சாயந்தரம் ஒரு தடவை நம்ம செய்யலாம். இதுல உங்களுக்கு காதுகள் பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு இப்படி டேர்ன் பண்றோம். நல்லா ஒரு அழுத்தம் கொடுத்து இதுல செய்யும் பொழுது உங்களுடைய அனைத்து உறுப்புகளும், ராஜ உறுப்புகளும் நன்றாக செயல்படுகிறது. நம்ம ஆக்சுவலா தோப்பாரம் போடும் பொழுது இந்த ஸ்தானம் பிடிப்போம். இது வந்து உங்களுடைய கண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம், உங்களுடைய மூளைப்பகுதிக்கு ரொம்ப நல்லது, ரத்த ஓட்டத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவோம். அதுவே நீங்க வந்து இப்படி அழுத்தும் பொழுது டோட்டலா இப்படி காது இப்படி பிடிச்சிட்டு இப்படி ஒரு திருகல் போல பண்ணும் பொழுது உங்களுடைய ராஜ உறுப்புகள் பன்னெண்டு உறுப்புகளும் நன்றாக செயல்படுகிறது. இது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய கைகள்ல இந்த ரேகஸ்தானம், இதுல பாத்தீங்கன்னா இப்படி ஹோல்ட் பண்ணும் பொழுது இந்த இடத்துல ரேக முடிகிற ஸ்தானம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட்டுக்கு உண்டான ஒரு சேனல் இருக்கு. அதே போல நுரையீரலுக்கு உண்டான ஒரு சேனல் அக்குப்ரெஷர்ல நம்ம இப்படி கைகளை மடக்கிட்டு எதுவும் இல்லை இப்படி தட்டலாம்.
ஒரு ஒரு நிமிஷம் தாராளமா செய்யலாம். இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது, இருதயத்துக்கு ரொம்ப நல்லது. இதுல ஃபியூச்சர்ல நம்மளுடைய இருதயத்துல வந்து எந்த விதமான அடைப்புகளும் வராது. ஹார்ட் அட்டாக் வருவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. சாதாரண மூச்சு தான். அப்படி இல்லைன்னா இப்படி அழுத்தம் கொடுக்கலாம், தப்பு இல்லை. இதுல இன்னொரு பயிற்சி, நம்மளுடைய உள்ளங்கை. இந்த உள்ளங்கை ஸ்தானத்திலே நமக்குண்டான அனைத்து உறுப்புகளும், ராஜ உறுப்புகள் நம்ம சொல்றது, நம்முடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, இருதயம், நுரையீரல் எல்லாத்திற்கும் முக்கியமான ஒரு ஸ்தானம் சொல்லலாம். உங்களுடைய கண்ணு, காது, மூக்கு எல்லாத்திற்கும் எதில் இதுல ஒரு அழுத்தம் கொடுக்கலாம். இதுல நம்முடைய உச்சி முதல் பாதம் வரைக்கும் இருக்கின்ற அனைத்து உறுப்புக்கும் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒன்றுன்னு சொல்லலாம். ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். இந்த மணிக்கட்டு ஸ்தானம் வரைக்கும் அழுத்தம் கொடுக்கலாம். இதுல உங்களுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, இருதயம், யூட்ரஸ், அதே போல ஆண்களுக்கு உண்டான ஆண்மை சக்தி எல்லாமே இந்த விரல்ல செய்யும் பொழுது இந்த கைகளையும் செய்யப்பட வேண்டும். இந்த பயிற்சி நீங்க எப்போ வேணா செய்யலாம். இந்த அழுத்தம் கொடுக்கறது இப்ப நம்ம டிராவல் பண்றோம், ஒரு இடத்துல நிக்கிறோம்னா தாராளமா இது போல செய்யலாம். சும்மா சாதாரணமா இதுல ஒரு ஒரு நிமிடம், இதுல ஒரு ஒரு நிமிடம் நம்ம செய்யலாம். இது வந்து மூச்சு பயிற்சி தான். ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யணும்னு அவசியம் இல்லை. உங்களால எந்த அளவுக்கு செய்ய முடிகிறதோ அந்த அளவுக்கு செய்யலாம். இதுவும் நம்ம அமர்ந்து கொண்டு செய்யலாம். ஸ்பைனல் கார்டு ஸ்ட்ரெயிட்டா இருக்கணும். கழுத்து பகுதி என்பது நேராக இருக்கணும். இது வந்து நாசிகா முத்ரா இல்ல நம்மளுடைய நாசிகன் அருகில் வைத்து செய்வதனால இதற்கு இந்த பெயர்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா சாதாரணமா இது போல வச்சுக்கலாம், தப்பு இல்லை. இதுல உதாரணத்துக்கு நம்ம மூச்சு காத்து இழுக்கிறோம், இங்க நிறுத்த வேண்டாம். அதே மூச்சு காத்து வெளியில வருது. இப்போ ரைட் ஹேண்ட் சைடு மூச்சு காத்து இழுக்கிறோம், அதே ரைட் ஹேண்ட் சைடு என்பது மூச்சு காத்து என்பது வெளிவிடப்பட வேண்டும். இதுல ரெண்டு கலை நம்ம பார்க்கிறோம், சூரிய கலை, சந்திர கலை. இந்த பகுதி வந்து சூடா இருக்கக்கூடியது, இது குளிர்ச்சியா இருக்கக்கூடியது. இது ஆண் தத்துவம், இது பெண் தத்துவம். இது பாத்தீங்கன்னா பகல், இது இரவு. இது வந்து மேடு பகுதி சொல்லுவோம். அதாவது ஒரு ஸ்தானம் இல்லைன்னா ஒரு ஸ்தானம் இயங்காதுன்ற ஒரு நிலையை சுட்டி காட்டக்கூடிய ஒன்றுன்னு சொல்லலாம். நம்ம மூச்சு இந்த பயிற்சி செய்வதனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருதயத்துக்கு ரொம்ப நல்லது, நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது, மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் பார்க்கலாம். ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடியது, பெண்களுக்கும் ரொம்ப நல்லது, ஸ்கின் ப்ராப்ளம் வராது. எடுத்த உடனே ரொம்ப அட்வான்ஸாக செய்யணுமானா அப்படிலாம் இல்லை. ஜஸ்ட்டு இப்போ இந்த பக்கம் நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம், இந்த பக்கம் மூச்சு காத்து இழுக்கிறோம், நிறுத்த வேண்டாம். மூச்சு காத்து இழுக்கிறது ஒரு பங்குனா வெளியில வரும்பொழுது இரண்டு பங்குகளாக மெதுவா வரணும். இப்ப மூச்சு காத்தை நம்ம இழுக்கிறோம்னா இப்படி வரக்கூடாது. மூச்சு காத்தை இழுக்கிறோம், ஸ்லோவா வெளியே வருது, அவ்வளவுதான். இது போல ஒரு அஞ்சு எண்ணிக்கை இருந்து ஒரு பத்து எண்ணிக்கை வரைக்கும் செய்யலாம் ஆரம்ப காலகட்டத்துல. அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஐம்பத்தோரு எண்ணிக்கை தாராளமா செய்யலாம் மூச்சு பயிற்சி என்பது. இப்போ இந்த நாசில செய்யறோம். இதுல வரும்பொழுது இந்த விரல் பயன்படுத்தணும், இதுல வரும்பொழுது இந்த விரல் பயன்படுத்தணும், மாத்தக்கூடாது. மெதுவா இழுக்கிறோம். இதுல செய்யும் பொழுது இந்த இடத்த ஃபுல்லா அழுத்தக்கூடாது, மேல லைட்டா வைத்தால் போதும். ஃபுல்லாலாம் இப்படி எல்லாம் தூரத்தெல்லாம் ஃபுல்லா அழுத்தி ப்ரெஷர் எல்லாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. மூக்குக்கெல்லாம் இப்படி ஃபுல்லா அழுத்தக்கூடாது. மூச்சு காத்து இழுக்கும் போது கவனிங்க, மூச்சு காத்தை நம்ம எவ்வாறு செயல்படுகிறது, மூச்சு காத்து எவ்வாறு வெளியே வருகிறது. இதுல சாதாரணமா செய்யுங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்ம போட்ட பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதே போல உங்களுக்கு எதனா கேள்விகள் இருந்ததுன்னா தாராளமா கேளுங்க கமெண்ட்ஸ்ல, நான் உங்களுக்கு பதில் தரேன். நன்றி, வணக்கம்.